இந்த பூமி அழகானது. காடு, மரங்கள், மலைகள், கடல், மண், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் இவற்றோடு சேர்த்து மனிதர்களாகிய நாமும் இங்கு வாழ்கிறோம். ஆனால் இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமே சொந்தம் என சிலர் நினைக்கின்றனர். இயற்கை வளங்களை லாப வெறியோடு சுரண்டுகின்றனர். விளைவு, இந்த பூவுலகம் மெல்ல மெல்ல அழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இந்த பூவுலகின் நண்பர்களைப் போல. சுற்றுச்சூழல் மீது அக்கறை கொண்ட அனைவரும் Poovulakin Nanbarkal பற்றி அறிந்திருப்பார்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு நெடுஞ்செழியன் என்பவர் துவங்கிய இந்த அமைப்பை இப்போது இவர்கள் உற்சாகமாக நடத்துகின்றனர். உண்ணும் உணவும் வசிக்கும் மண்ணும் சுவாசிக்கும் காற்றும் நஞ்சாக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு எதிராக இடைவிடாத போராட்டங்களையும் நடத்த வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு எதிரான பூவுலகின் நண்பர்களின் போராட்டங்கள் குறிப்பிடத்தகுந்தவை.
கடந்த 2011 ஃபுகுஷிமாவில் நடந்ததுக்கப்புறம் விபத்துக்கு அப்புறம் கூடங்குளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிச்சு அந்த போராட்டத்தில் வந்து நாங்கள் வந்து எங்களை நாங்கள் இணைச்சிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக எங்களுடைய முக்கிய பங்கு என்னென்னா, இந்த அணுசக்தி வந்து மின்சாரத்துக்குன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து உடைக்கிறோம். மின்சாரத்துக்கு வேறு என்னதெல்லாம் இருக்குது, நமக்கு வந்து சூரிய சக்தி இருக்குது, காற்றாலை இருக்குது, அந்த மாதிரி பல மாற்று சக்திகளை பற்றி நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு பிடி கத்தரிக்காய் எனப்படும் மரபணு மாற்ற கத்தரிக்காய் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதன் அபாயங்களை பெருமளவில் பிரச்சாரம் செய்தது இந்த அமைப்புதான்.
இது வந்து இந்தியாவை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே வந்து ஒரு தொழில்நுட்பத்திற்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். தொழில்நுட்பம் என்பது நாம் புறக்கணிக்க முடியாத ஒரு விஷயம், மனித வாழ்வை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த தொழில்நுட்பம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு அறம் சார்ந்த ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்து பதிவு செய்து அது ஒரு தற்காலிக வெற்றியை பெற்றிருக்கிறோம். தொடர்ந்து இது குறித்த ஆய்வுகளை வந்து நாங்கள் வந்து அகடமிக்கலாகவும் மற்ற எல்லா நோக்கங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சமீபத்தில் ஐந்திணை விழா என்ற பெயரில் சென்னையில் இயற்கை உணவு திருவிழா ஒன்றை நடத்தினார்கள். நம் மண்ணில் விளையும் சிறுதானியங்களை பயன்படுத்தி அன்றாட சமையலை சுவையாக செய்ய முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார்கள்.
இந்த சிறுதானியங்கள் எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து உள்ளது, உடம்புக்கு நல்லது. இந்த தெனை, ராகி, கம்பு, சோளம், வரகு, குதிரைவாலி, காடைக்கண்ணி, இது மாதிரி பல சிறுதானியங்கள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இருந்தது. பாரம்பரிய பயிர் ரகங்கள் இருந்தது. அதை பற்றியெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பூவுலகு பத்திரிகை மூலமாகவும் Poovulakin Nanbarkal இயக்கத்தின் மூலமாகவும் தொடர்ச்சியான விழிப்புணர்வு கட்டுரைகளை எழுதிட்டு வரோம். உணவு விஷயங்களில் நாம் வந்து இந்த மாற்றங்களை எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கு, மண் நல்லா இருக்கு, விவசாயிகளுடைய நலன் நல்லா இருக்கு. ஒட்டுமொத்த மாற்றத்தை வந்து இந்த உணவின் மூலமாக தொடங்க முடியுங்கிறது பூவுலகின் நண்பர்களுடைய ஒரு வலுவான கருத்து.
பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சம் நாம் உருவாக்கியது அல்ல. இங்கு நாம் வாழ வந்திருக்கிறோம். இந்த பூமி நமக்கு ஒரு வாடகை வீடு. இருக்கும் வரை மகிழ்ச்சியாய் இருப்பதும் வீட்டை பத்திரமாய் பாதுகாப்பதும் நம் அனைவரின் கடமை.